அதாவது அண்ணா நகர் எடுத்து Korattur ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் கொண்டு வந்துருக்கிறேன். அது சிஎம்டி அப்ரூவ்டு வாங்கி கொடுத்துருவாங்க. பக்கா பட்டா இடம், இண்டிவிஜுவல் பட்டா, ஆன்லைன் பட்டா எல்லாமே இருக்குது. அப்படியே வந்தோம்னாக்கா வாட்டர் கனால் ரோடு அப்படி தாண்டி உள்ளுக்குள்ளே வந்தோம்னாக்கா விநாயகபுரத்துக்கும் புத்தாகரத்துக்கும் நடுவுலங்க ஒரு சூப்பரான லொக்கேஷன். என்ன சிறப்பு அப்படின்னாக்கா ஆறாயிரம் ரூபா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சபட்சமாக போகுது. ஆனால் ரொம்ப அதை விட ஆயிரம் ரூபா கம்மியாக கொண்டு வந்துருக்கேன் நான். இப்போ பாருங்கள், இதுதான் ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ரோட்லாம் இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பர் லொக்கேஷன். இது வந்து என்ன சிறப்புனாக்கா நாற்பதுக்கு அறுபது தெற்கு பார்த்த மாதிரி ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் கொண்டு வந்துருக்கிறேன். அது சிஎம்டி அப்ரூவ்டு வாங்கி கொடுத்துருவாங்க. பக்கா பட்டா இடம், இண்டிவிஜுவல் பட்டா, ஆன்லைன் பட்டா எல்லாமே இருக்குது. சரௌண்டிங்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம ரெண்டு அரை கிரௌண்டை கொண்டு வந்துருக்கிறேன். இருபதுக்கு அறுபது, இருபதுக்கு அறுபது தெற்கு பார்த்த மாதிரி ரெண்டுமே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் தெருக்குத்து, ஏதாவது எதிர்குத்து வரும்பாங்க. இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கிறதுனால அது வந்து அந்தளவுக்கு வந்து வாஸ்து வந்து அஃபெக்ட் பண்ணாது. கால் பண்ணுங்கள், நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வருது. நம்ம வீடு real estate வந்து நான் குலாபு.